அண்ணன் திருமாவளவன் அம்பேத்கர் அவர்களை அவர்கள் எல்லா விதத்திலும் விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறார் என்பதை எனக்கு மனது வேதனையா இருக்கிறது. சொல்றாரு, காங்கிரஸ் அரசியல் ரீதியாக அவர்கள் எதிர்த்தார்கள் என்று. நான் கேட்கிறேன், 52லயும் சரி 54லயும் சரி காங்கிரஸ் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களை ஒரு வேட்பாளரை தான் பார்க்கணுமா? இப்ப எவ்வளவோ அவரை போன்றவர்கள் நாங்க எதிர்த்து போட்டியிடல, அவரை போன்றவர்கள் வெற்றி பெறட்டும்னு ஏன் முடிவு செய்யல? அப்ப நீங்க காங்கிரஸ் ஒரு வேட்பாளராகத்தான் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களை பார்த்திருக்கிறது, ஒரு தலைவராக பார்க்கவில்லை. ஆக அப்படிப்பட்ட காங்கிரசிற்கு நீங்கள் இன்று வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். பாரத ரத்னா எல்லாருக்கும் கொடுத்து தங்களுக்கெல்லாம் கொடுத்து முடிச்ச பிறகு கூட அம்பேத்கர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அவர்களுக்கு நினைக்கல. ஆனா அவர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். அண்ணன் திருமாவளவன் அவர்களே, உண்மை. ஏன்னா இதே திருமாவளவன் அவர் தான் போராடி இருக்கிறார். இந்த புத்தகத்துல, மத்திய அரசின் புத்தகத்துல வெளியிட்டது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நேரு அவர்கள் அம்பேத்கர் அவர்களை அடிக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூனை வெளியிட்டதை இதே திருமாவளவன் எதிர்த்திருக்கிறார். ஆனால் திருமாவளவன் ஓட்டு வங்கிக்காக இந்த அளவிற்கு எல்லாவற்றையும் விட்டுக் கொடுப்பார் என்று நமக்கு தெரியவில்லை. அதனால் இந்தி கூட்டணியில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் சுயநலவாதிகள் என்பதை அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.